What a beautiful analogy of a life. Friends, வாங்க இந்த வீடியோ பாருங்கள். எப்படி லைஃப் வந்து கரெக்டாக டிஃபைன் பண்ணியிருக்கா அந்த அனாலஜி. இந்த வீடியோவில் ஒரு ஒரு ஷார்ட் அனாலஜி வேறு இது இருக்குது. அது கரெக்டாக சூட் ஆகுமான்னு பாருங்கள். And at the same time நீங்கள் மறந்து மறந்து போயிடுறாங்க. Every time I am requesting you, but you are not subscribing. Please like, share and subscribe. Okay, video பாருங்கள்.
நாலு காசு நம்ம கையில சேர்ந்ததும் அதுக்குள்ள அளவெடுத்து செஞ்ச மாதிரியே கரெக்டா ஒரு தண்ட செலவு வருதே எப்படி?
ஆ உட்காந்துருக்கு. ஐயோ, இப்போ பாருங்கள் கிளைமேக்ஸ்.
நாலு காசு நம்ம கையில சேர்ந்ததும் அதுக்குள்ள அளவெடுத்து செஞ்ச மாதிரியே கரெக்டா ஒரு தண்ட செலவு வருதே எப்படி?
சப்ஸ்கிரைப்.